Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒன்று எதிர்பார்த்தா நம்மளை அசர வைக்கிற மாதிரி நம்ம சேதுனா பல விஷயங்கள் பண்ணுவார். அப்படி தான் இந்த ப்ரோமோவும் இருக்குது. ஸோ இந்த ப்ரோமோலையும் ஒன்றும் இல்லை, தூக்கி கீழே போடு அப்படின்ற மாதிரி அவரோட கொஷின் யாருக்கு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா நீங்கள் வந்து அதுக்கு கனி அண்ட் சபரி இவங்களை முன்னிலைப்படுத்தி தான் உங்கள் டாஸ்க் மூவ் ஆகுது, உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி வெளியே வரல அப்படின்னு கேட்குறாரு. சார், இது நீங்கள் உங்கள் பிபி டீம் கிட்ட தானே சார் கேட்கணும். இப்போது இது ஒரு குரூப் கேம், இப்போ நம்ம அங்கே என்ன பண்ண முடியும்? இத்தனைக்கும் இந்த கேமில் வந்துட்டு எனக்கு பார்த்தா ஃபேராக தெரியல. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க, பிக் பாஸ் வீட்டுக்காரங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. ஆப்வியஸாக இவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சதான். இப்போது அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் டாஸ்க் கொடுத்தாங்க. அப்போ இங்கே இந்த டீம்லேருந்து மூணு பேர், அந்த டீம்லேருந்து மூணு பேர் ஈக்குவலாக எடுத்தாங்க. ஆனால் இந்த மாஸ்க் டாஸ்கில் பார்த்தோம் அப்படின்னா ஈக்குவலாக இல்லை, இதுவே முதல்ல தப்பாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு குரூப்பாக ஒரு கேம் ஆடுறோன்னு போது டெஃபினட்டாக ஒருத்தர் வந்து கைட் பண்ண தான் செய்வாங்க. ஓகே, அந்த குரூப்பில் யார் யாரெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்கள நம்ம எப்படியெல்லாம் எடுக்கலாம், நாம எந்த மாதிரி வந்துட்டு அட்டாக் பண்ணணும், இல்லை டிஃபென்ஸ் பண்ணணும், அதெல்லாம் பேச தான் செய்வாங்க. ஆப்வியஸாக குரூப் கேமில் இது இருக்க தான் செய்யும். இது டெஃபினட்டாக கனிக்கோ இல்லை சபரிக்கோ கொடுத்த வார்னிங் கிடையாது. மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு இன்னும் உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி வெளியே தெரியல, நீங்கள் வெளியே தெரியவே மாட்டீங்க. உங்கள் கேங்கில், இந்த பிக் பாஸ் கேங்கில் பார்த்தோம் அப்படின்னா சபரியும் கனியும் மட்டும்தான் தெரியுறாங்க அப்படின்றத மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு சொல்கிறார். ஓகே, ஆனால் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கே சார். இப்போ இதே அன்பு கேங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் ரொம்ப அன்பா லவ்வாக எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறோம், நாங்கள் சாப்பிடலனாலும் பட்னி கிடந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்லாம் எவ்வளோ வாய்க்கிலேயே பேசுவாங்க. அவங்களே தான் போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கஞ்சியில் இவங்க மட்டும் அந்த கஞ்சியை குடிச்சிருக்காங்க. பட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்களுக்கு உப்பு போட்டு அந்த கஞ்சியை ஜாஸ்தியாக ஆக்கி அந்த கஞ்சியை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சாப்பாடு வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சனால இன்னைக்கு லைவ்ல கூட கனி போய் சபரி கிட்ட கேட்குறாங்க, சபரி அந்த கஞ்சி வேஸ்ட் ஆயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு போது சபரி இருந்துட்டு, அக்கா ஓரளவுக்கு மேக்ஸிமம் நாங்கள் அதை கஞ்சி குடிச்சிட்டோம்க்கா, பட் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்கு நம்ம மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்றாங்க. ஸோ தப்புன்னு அவங்களுக்கே தெரியுது இல்லையா, அந்த தப்பை அட்ரஸ் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அரோரா, ஆதிரை, எஃப்ஜே, துஷார், கமருதீன் அப்படின்னு இவங்க எல்லாருமே வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட் பேசிட்டு இருக்காங்களே, அதை பேச முடியுமா? பசங்களை விட அரோரா அண்ட் ஆதிரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரீமாக ஒரு பவுண்ட்ரி தாண்டி போயிட்டு இருக்காங்க ரொம்ப. அதுவும் அரோராலாம் ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக இருக்காது நமக்கு சொல்கிறதுக்கே, அவர்கிட்ட எக்ஸ்ட்ரீமாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களால் வார்னிங் கொடுக்க முடியாதா? சி, நீங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல வேண்டாம், அரோரா நீ பண்ணுறது தப்பு, அவன் பேண்ட்குள்ள நீ கை விட்டுட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஓப்பனாக கேட்கலனாலும் அட்லீஸ்ட் ஸோ இந்த ஷோவை வந்து பலதரப்பட்ட மக்கள் பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கேம் விளையாடுங்க அப்படின்னு நீங்கள் அரோராவை கூப்பிட்டு சொன்னால் கூட அது அவங்களுக்கு புரிய போகுது. பட் ஏன் நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களால் அதெல்லாம் கொஷின் பண்ணவே முடியாது. இன்றைக்கி எபிசோட் பயங்கர மொக்கையாக போக போகுதுன்றாங்க. அது ப்ரோமோவில் பார்த்தாலே நமக்கு புரியுது இன்றைக்கி எப்படி இருக்க போகுது. வீக்கெண்ட் வந்தாலே அந்த எதிர்பார்ப்புன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. டெஃபினட்டாக இவங்க மொக்க போட தான் போகிறாங்கன்ற மாதிரி. ஸோ இன்றைக்கும் அப்படி தான் இருக்குன்றது ப்ரோமோ பார்த்தாலே தெரியுது. அண்ட் இந்த வாரத்தில் அப்சரா தான் எலிமினேட் ஆகப்பட போகிறார்கள். ஸோ அப்சராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல சோல் அவங்க. பட் அவங்க கிட்ட இருக்க ஒரு மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க அவ்வளோவா ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க. அவங்களுக்குன்னு எப்போ தோணுதோ நிறைய இடங்கள்ல பிரச்சனை இருக்கும் அவங்கள சுற்றி. பட் அவங்க கொஞ்சம் அமைதியாக எப்போதுமே கனி சபரி அப்படின்ற அந்த அன்பான குடும்பத்தில் இருந்தாங்களே தவிர அவங்க பெருசாக வாய்ஸ் அவுட் பண்ணலை. ஏதாவது ஒன்று ரெண்டு இடங்கள்ல தான் பேசினாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது ரொம்ப பெருசு. இதில் நீங்கள் இன்னும் உங்களை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கலாம். இப்போ சிவன்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனிஷியலாக ஒரு மாதிரி இண்டிவிஜுவலாக இருந்தாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் வரும்போது வாய்ஸ் அவுட் பண்ணி நானும் இருக்கிறேன் அப்படின்றத கரெக்டான டைமில் காமிச்சாங்க. ஸோ அதனால் அவங்க சஸ்டெயின் ஆகினாங்க. பட் அதை வந்துட்டு அப்சரா பண்ணலை. அப்சரா ரொம்ப நல்ல பொண்ணு. என்ன அப்படின்னா அப்சரா யாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் அவங்களுக்கு வந்து அவங்கள கன்சோல் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து அழுகுறாங்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா உன் சைடில் என்ன தப்பு இருக்குது, அவங்க உன்னை ஏன் இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடும் பார்த்து அவங்கள கன்சோல் பண்ணுறதுல அப்சரா is a great அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்சராக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் ஒரு நாள் லைவ்ல பார்த்தேன், நைட் அவங்க எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் தனியாக உட்காந்து அழுகுறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தாலும் அதை நம்ம அழுது சிம்பத்தியாக மாற்றி மற்றவங்க கிட்ட அந்த சிம்பத்தி கார்டு விளையாடுறதுலாம் அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ தனியாக உட்காந்து தன்னோட சோகத்தை நினச்சி அழுகுறாங்க. மேபி இங்கே மிங்கிள் ஆக முடியல, இங்கே நம்மளால் கேம் பண்ண முடியல அப்படின்ற வருத்தமாக என்னமோ what ever, அது யார்கிட்டயுமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டுறாங்க. ஸோ அப்படி எல்லாத்தையும் தனக்குள்ளே சப்ரஸ் பண்ணிக்கிற ஒரு கேரக்டராக அப்சரா இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான சோல் இந்த வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா இங்கே நல்லவனாக இருக்கிறத விட வல்லவனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது அப்சரா கிட்ட இல்லைன்றனால டெஃபினட்டாக அவங்க தான் வெளியே போக போகிறாங்க. ஸோ உங்களை மாதிரி ஒரு நல்லவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. All the best Apsara. And நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா அரோரா வெளியே போயிடுவாங்க அப்படின்னு நிறைய சேனல்ஸ் ரெண்டு மூணாக சொல்கிறது நம்ம பார்த்துருப்போம். பட் ஆப்வியஸாக அனுப்ப மாட்டாங்க. அவங்கள ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. இப்போது விக்கல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரை வந்து ஒரு காமெடி கேட்டகிரிக்குள்ளே எடுத்திருக்காங்கன்னா அரோராவை ஒரு கிளாம் கேட்டகிரிக்குள்ளே எடுத்திருக்காங்க. நம்ம சபரியை ஒரு ஹீரோ மெட்டீரியலாக எடுத்திருக்காங்க. இவரை துஷார் ஆகட்டும் எஃப்ஜி ஆகட்டும் இவங்கள ஒரு லவர் பாய் கேட்டகிரியில் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கேட்டகிரியை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு அரோராவை பிடிக்கல அப்படின்னாலும் அரோராவை பற்றி எவ்வளோ கான்ட்ரவர்சி சுற்றினாலும் அதுதான் அந்த டீமுக்கு தேவை. பிக் பாஸ்க்கு தேவைப்படுற கான்ட்ரவர்சி இவங்களால கிரியேட் ஆகப்படுது. இது டாக் ஆஃப் the டவுனாக ஆக்கப்படுது. ஸோ எல்லா இடங்களையும் நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோம். இதுதான் அவங்க ரீச்சாக எதிர்பார்க்குறாங்க. அந்த டீம் எதிர்பார்க்குற எசன்ஸை நம்மளோட அரோரா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்கள வெளியே எடுக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்சரா தான் இந்த வாரத்துக்காக நான் எவிக்ஷன். ஸோ பாப்போம் இன்னும் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.